அண்ணா வணக்கங்கண்ணா.
ஆ வணக்கண்ணா வணக்கண்ணா வணக்கம்.
அண்ணா நம்ம பேருங்கண்ணா?
என் பேர் கோபிநாத்ண்ணா.
ஓகேண்ணா, நம்ம கடை பேருங்கண்ணா?
என் பேர் இருங்க பாய்.
ஓகே, இருங்க பாய் கடை பார்த்தீங்கன்னா அண்ணா செம்ம க்ரௌடாக இருக்க மாட்டேங்குது நம்ம கடையில்.
ஆமாம் ஆமாண்ணா, நம்மளுக்கு பிரியாணி கொஞ்சம் நம்மளுக்கு ஸ்பெஷலு.
ஓகேண்ணா. அண்ணா நம்ம கடை எ- எங்கண்ணா லொக்கேட் ஆயிருக்கு?
அதனால் நம்மளுது வந்து மெயின் பிரான்ச் வந்து நங்கவல்லிங்கண்ணா, ஸ்டேட் பேங்க் ஆப்போசிட்டாக இருக்குது நம்மளுக்கு.
ஓகேண்ணா, நங்கவள்ளி வந்து. ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்போ வந்து எ- எ- இந்த இடம் எந்த இடங்கண்ணா?
இந்த இடம் வந்து ஜலகண்டாபுரம்னா நாலாவது பிரான்ச் இது நம்மளுக்கு.
ஓ, நாலாவது பிரான்ச் வந்து இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கீங்க.
இது நாலாவது பிரான்ச். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ ஏற்கனவே நம்ம பிரான்ச் எங்கங்கண்ணா இருக்கு?
நம்மளுது பார்த்தீங்கன்னா நங்கவள்ளியில் ரெண்டு இருக்குங்கண்ணா.
ஓ, நங்கவள்ளியிலே ரெண்டு.
நங்கவள்ளியில் ரெண்டு இருக்குது, வனவாசியில் ஒன்று இருக்குது.
ஓகேண்ணா, அதுக்கப்புறம்?
இன்றைக்கி வந்து நியூ ஓப்பன் வந்து இன்னைக்கு இப்படி வந்து ஆஃபரோட ரெடி பண்ணியிருக்கோம்.
ஓ, என்ன ஆஃபருங்கண்ணா இன்னைக்கு?
நம்மள வந்து ஒன் ப்ளஸ் ஒன் பிரியாணி போட்டிருக்கோம். ஆஃபர் போட்டு one plus one biryani offer போட்டிருக்கோம்.
ஓ, ஒன் பிளஸ் ஒன் வந்து பண்ணியிருக்கீங்க. சூப்பர் சூப்பர்ண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வரணும்னா எப்படி நான் வரணும்? இப்போ இப்போ நம்ம கடைக்கு வரணும்னா எப்படி வரலாம்?
இந்த இடத்துக்கு வரணும்னா கடைக்கு வரணும்னா இந்த இது நம்ம ஜலடாபுரத்துலேருந்து வந்தீங்கன்னா நங்கவள்ளி மெயின் ரோடு, ஆ நம்ம பெட்ரோல் பங்க் பக்கத்தில் ஜலகண்டாபுரம், ஜலகண்டாபுரம் ரோடுங்க இது.
ஜலகண்டா. ஓகேண்ணா. இது பார்த்தீங்கன்னா ஜ ஓகே, ஜலகண்டாபுரம். இது ஜலகண்டாபுரம் ரோடுங்களா அது? ஓ, ஜலகண்டாபுரம் ரோட்லேருந்து
ஜலகண்டாபுரம் ரோட்ல இருந்து நம்ம நங்கவள்ளி போகிற ரோட்டில்
ஓ நங்கவள்ளி போகிற ரோட்டில் பார்த்தீங்கன்னா
பாரத் பெட்ரோல் பங்க் பக்கத்தில்.
ஓ பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம கடை வந்து அப்படியே அமைஞ்சிருக்கு.
ஆ பாரத் பெட்ரோல் பங்க் பக்கத்தில் லொக்கேட் ஆகிருக்கு. ஆமாம் ஆமாங்க, செம க்ரௌடு.
இன்னைக்கு செம க்ரௌடாக இருக்குதுண்ணா நம்ம கடையில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நம்மளுது பிரியாணி ஸ்பெஷல் தான்.
சரி ஓகேண்ணா. அண்ணா நம்ம கடையில் வேற என்னென்ன கொடுத்துட்டு இருக்கீங்க?
நம்மளுது பார்த்தீங்கன்னா grill, tandoori, biryani, fast food, rice, chicken rice, chilli chicken, lollipop எல்லாமே ஏ டு செட் நம்ம பண்ணிட்டு வரோம்.
okay, சரிண்ணா. அப்படி அண்ணா இப்போ நம்ம இருங்கபாய் கடையில பார்த்தீங்கன்னா ஆஹ், பிரியாணி சாப்பிடணும்னு நினைச்சோம்னா நம்ம எத்தனை மணிக்கு வந்தாலும் சாப்பிடலாம் பிரியாணி?
ஆனால் காலைல லெவன் ஓ கிளாக் ரெடி ஆயிருந்தா eleven to eleven eleven to eleven பிரியாணி இருக்குது.
O, eleven to eleven வந்தீங்கன்னா நம்ம பிரியாணி வந்து சாப்பிடலாம்.
சூடாகவே எப்பயுமே கிடைக்கும் நம்மகிட்ட.
ஓகேண்ணா. நம்ம கடையில பிரியாணி மட்டும் தான் ஸ்பெஷலா இல்லை வேற ஏதாச்சும் ஸ்பெஷல் இருக்கா?
லெவன் டு லெவன் நம்மளுது பத்து நம்மளுக்கு காடை பிரியாணி இருக்குது. நம்மளுது பிரியாணி வந்து பிரியாணி தான் ஃபஸ்ட்டு ஸ்பெஷல். அடுத்து பார்த்தீங்கன்னா tandoori chicken, grill chicken. Tandoori chicken பார்த்தா நம்ம நாலு ஃப்ளேவர் பண்ணுவோம்.
ஒரு நாலு நேரத்தில் பண்ணி கொடுத்துட்றீங்க.
நாலு ஃப்ளேவர்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா வாரத்துல எத்தனை நாள்ண்ணா இருக்கும் ஒர்க்கிங் அவர்?
லீவே கிடையாது, லீவ் கிடையாது, லீவே கிடையாது.
லீவே கிடையாது. வருஷம்
ஏதாவது வருஷம் பூரா இருக்கும். ஏதாவது எமர்ஜென்சி அப்படின்னா மட்டும் தான் ஏதாவது லீவு.
ஓ மொத்தத்துல பார்த்தீங்கன்னா வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நம்ம ஷாப் வந்து ஒர்க்ல தான் இருக்கு.
மற்ற கடை கடை ஓப்பனில் தான், ஓப்பனில் தான்.
ஓகேண்ணா. இப்போ நங்கவள்ளியில பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரான்ச் இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்.
எந்தெந்த இடங்கண்ணா?
ஆனால் நகரில் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க் ஆப்போசிட்னா, state bank ஆப்போசிட்லேயே நம்மளுக்கு அதுதான் மெயின் பிரான்ச்சு அங்கே ஒன்று இருக்குங்கண்ணா.
ஓ, state bank, Nangavalli state bank ஆப்போசிட்டே இருக்கு. ஓகேண்ணா.
அப்புறம் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா மேட்டூர் ரோடு, மேட்டூர் ரோடு ஈஸ்வரர் கோயில் இருக்கு நம்மளுக்கு, அங்கே ஒரு பிரான்ச் இருக்கு.
ஓ, மேட்டூர் ரோடு. ஓ, அங்க ஒரு பிரான்ச் இருக்கு. ஓகேண்ணா. அடுத்ததுங்கண்ணா வனவாசியில.
அதை விட்டு அடுத்து வனவாசி, வனவாசி அரச மரத்துக்கு பக்கத்துலேயே அரச மரம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. வனவாசியில ஒரு பிரான்ச் இருக்கு. ஓகேண்ணா.
ஆ வனவாசி ஒரு பிரான்ச்.
நம்ம இருங்கபாய் ஷாப் நீங்க ஓபன் பண்ணி எத்தனை வருஷம் ஆகுது?
ம் ஒன் இயர் ஆகுது.
ஆ ஓ, ஒன் இயருக்குள்ள பாத்தீங்கன்னா மக்களுக்கு விருப்பப்படி பாத்தீங்கன்னா இப்போ நாலு இடத்துல வந்து ஆரம்பிச்சிட்டீங்க.
ஒன் இயர் ஒன் இயர் ஆகுது. விருப்பப்பட்டு ஆகுது.
சூப்பர் சூப்பர்.
ம் ஆமாம்.
வாழ்த்துக்கள்ண்ணா வாழ்த்துக்கள்ண்ணா. சரிண்ணா, இன்னும் வேற ஏதாச்சும் சொல்ல விரும்புறீங்களா மக்களுக்கு?
மக்களுக்கு என்னென்னா எப்போ வந்தாலும் தரமாக இருக்கும் ஃபுட்டு, குவாலிட்டி குவாலிட்டி நீட்டாக இருக்கும்.
ஓகேண்ணா
பாஸ்மதி ரைஸ் தான் யூஸ் பண்ணுவோம், வேறு எதுவும் யூஸ் பண்ணுறது இல்லை.
ஓகேண்ணா.
சர்வீஸும் எல்லாம் நீட்டாக இருக்கும்.
சர்வீஸ் எல்லாம் சூப்பரா பண்ணி கொடுத்துட்றீங்க.
சர்வீஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி ஆளுகளை தான் தொலைகி நம்ம ட்ரையல் கொடுத்து தான் வரவங்களுக்கெல்லாம் ட்ரைனிங் பண்ணி தான் நம்ம எல்லா கடைக்குமே நம்ம ஆளுங்க விடுறோம்.
ஓகேண்ணா. நீங்க இது மட்டும் தான் பண்றீங்களா இல்ல இந்த கல்யாண ஆர்டரு, இந்த காது குத்து ஆர்டரு,
இல்லை ஆ கல்யாண ஆர்டர், கல்யாண ஆர்டர், இது பர்த்டே பார்ட்டி எல்லா ஆர்டருமே நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ எல்லாமே பண்ணி கொடுத்துட்றீங்க.
எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம்.
Super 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 super.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பர்த்டே ஃபங்க்ஷன் பண்ணுறோன்னா பர்த்டே பார்ட்டி எல்லாம் ஏ டு அதாவது கல்யாணம் கல்யாண விருந்து, காது குத்து, ஏதாவது நல்ல ஒரு நிகழ்ச்சி எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். சிறந்த முறையில் பாஸ்மதி ரைஸ் தான் யூஸ் பண்ணுறோம்.
பாஸ்மதி ரைஸ் தான் யூஸ் பண்றது.
பாஸ்மதி ரைஸ் தான் யூஸ் பண்ணுறோம்.
ஸோ ஓகே ஓகே
டேஸ்ட் வந்து எப்பயுமே மாறாது, ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இப்போ கடையில் என்ன சாப்பிட்றீங்களோ அதே தான் ஆர்டரோட அதோட பெஸ்ட்டாக இருக்குமே தவிர எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இருக்காது, நீட்டாக இருக்கும்.
சரிண்ணா, ஓ
பசங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பர்த்டே பார்ட்டி எல்லாமே நம்ம கடையிலையும் பண்ணிக்கிறோம், வெளியும் பண்ணிக்கிறோம்.
சூப்பர்ண்ணா. சரி ஓகே, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்னா நம்ம இருங்கபாய் பிரியாணி கடையோட நம்பர் வந்து இருக்கு. ஸோ நீங்க அண்ணன் நம்பர் தான் வந்து கொடுத்துருக்காரு. அந்த நம்பருக்கு நீங்க எனி டைம் கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் டீட்டெயிலாக வந்து அண்ணன் வந்து பேசுவாரு. ஒரு விசேஷம் எதா இருந்தாலும் சரிங்க, ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து அவர் வந்து அழகா வந்து சமையல் பண்ணி வந்து ரெடி பண்ணி வந்து மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்காரு. சரி ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா. வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
அண்ணா நம்ம கடை எப்படி, பிரியாணி கடை எப்படி இருக்குங்க?
ஜலகண்டாபுரத்தில் சூப்பராக இருக்குதுங்க. நம்ம புது கடை, கடை சூப்பராக இருக்குது. சுத்தமாக
சரிண்ணா, இப்ப நீங்க பிரியாணி சாப்பிட்டுருப்பீங்க, பிரியாணி எப்படிண்ணா இருந்துச்சு?
சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது.
அண்ணா உண்மையை சொல்லணும், டேஸ்டா இருந்துச்சுங்களா?
இல்லை, டேஸ்ட்டாக இருக்குது. சுத்தமாக சுகாதாரமாக டேஸ்ட்டாக இருக்குது.
சரி ஓகேண்ணா. ரேட் எவ்வளோங்கண்ணா?
ரேட் நூறுரூவா தான்.
அண்ணா எவ்வளோண்ணா?
நூறுரூபா.
நூறுரூவாய்க்கு ஓகேவா?
ஓகே, Jalakandapuram.
நம்ம ஜலகண்டாபுரத்தில் நூறுரூவாய்க்கு ஓகேவா?
Okay okay.
Super super. பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம கடையில பாத்தீங்கன்னா ஆஃபர் விட்டுருக்காங்க. ஒரு பிரியாணி வாங்கினா ஒரு பிரியாணி வந்து ஃப்ரீ. அண்ணா வணக்கங்கண்ணா.
ஆ வணக்கங்க.
அண்ணா நம்ம பேருங்கண்ணா?
விஸ்வநாதன்.
ஓகேங்கண்ணா. இப்ப நம்ம இருங்கபாய் பிரியாணி கடையில வந்து என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு?
பிரியாணி சாப்பிட்டோம்.
பிரியாணி சாப்பிட்டீங்களா? ரேட் எவ்வளோங்கண்ணா?
நூறுரூவா.
நூறுரூவா. எப்படி இருக்கு? ஓகேவா?
நல்லா இருக்கு.
நான் உண்மையை சொல்லணும், நல்லா இருக்குங்களா?
உண்மையாக தான் சொல்கிறேன். இப்போ டேஸ்ட்லாம் பரவாயில்ல.
சரிண்ணா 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 சரி. அதான் சரி. நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
குப்பம்பட்டி.
குப்பம்பட்டியில இருந்து இங்க வரீங்க. அண்ணா என்ன அண்ணா நம்ம இருங்கபாய் கடை எங்க அமைஞ்சிருக்குன்னு தெரியுங்களா? லொகேஷன் சொல்லுங்கண்ணா.
லொக்கேஷன் அரசமரம் தாண்டி செந்தில் பெட்ரோல் பங்கு.
ஓகேண்ணா ஓகேண்ணா, ஜலகண்டாபுரத்துல.
ம் ஜாலகாபுரத்தில்.
சரி ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா.